யாழ்ப்பாணத்திற்கே ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று வரப்போகின்றது. அது மாத்திரமல்ல, அந்த மைதானம் எங்களுடைய ஆட்சி முடிவதற்கு முன்பு, இந்த ஐந்து வருடங்கள் முடிவதற்கு முன்னர் நிச்சயமாக அங்கு ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டியும் கூட இடம் பெறுவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் கூட எங்களுடைய விளையாட்டு துறை அமைச்சர் செயற்படுகிறார். ஒன்று, உள்ளக இன்டோர் பிளே கிரவுண்ட் அல்லது ஸ்டேடியம் அமைப்பதற்கான நடவடிக்கை இன்றைக்கு செம்மணி பிரதேசத்தில் இன்றைக்கு காணிகள் இன காணப்பட்டிருக்கின்றது. அதாவது சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு உள்ளக விளையாட்டு அரங்கு மாத்திரமல்ல, பயிற்சி நிலையமும் கூட ஆரம்பிக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். யாழ்ப்பாணம் என்பது இன்றைக்கு உதைபந்தா பந்தாட்டத்தில் கொடிகட்டி பறக்கின்ற பிரதேசமாகும். அதாவது உலக தரம் வாய்ந்த விளையாட்டு வீரர்கள் இருக்கின்றார்கள்.
ගරු අමාත්‍යතුමනි, ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි.
ஆனால் அந்த விளையாட்டு வீரர்களுக்கு அதற்கான தளம் ஒன்று இல்லை. அந்த களத்தினை உருவாக்கி எதிர்வரும் காலங்களை நாங்கள் நினைக்கின்றோம். எங்களுடைய விளையாட்டு அமைச்சருடைய செயற்பாடாக இருப்பது அங்கிருக்கின்ற கிரிக்கெட் விளையாட்டையும் அதிகரிப்பதற்கும், கிரிக்கெட் விளையாட்டில் முன்னேற்றம் அடைகின்ற தரமான தரமான விளையாட்டு வீரர்களை இனம் கண்டு கொண்டு அவர்களை சர்வதேச தரத்துக்கு உயர்த்தி வைப்பதற்கும், அதை போன்று உதைப்பந்தாட்ட துறையில் முன்னணியில் திகழ்கின்றது. அந்த உதைப்பந்தாட்ட துறையும் கூட சர்வதேச தரத்திற்கும் சர்வதேச விளையாட்டு போட்டிகளிலும் கூட கலந்து கொள்ளுகின்ற ஒரு களத்தை அமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் இப்போது எடுக்கப்படுகிறது.